இதை யோசிச்சு பாருங்களேன், ஒரு 20லேருந்து 25 வருஷம் நம்ம கிளாஸ் ரூம்குள்ளேயே தான் இருக்கோம். கிண்டர் கார்டனில் ஏபிசிடி கற்றுக்க ஆரம்பித்ததுலேருந்து காலேஜுக்கு போய் ஈக்குவேஷன் கற்றுக்கிற வரைக்கும் இந்த எஜுகேஷன் தான் நம்ம எப்படி யோசிக்கிறோம், எப்படி வந்து வாழ்க்கையை வாழ்கிறோம், அந்த எஜுகேஷன் தான் நம்மளோட வாழ்க்கையே வந்து உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படிப்பட்ட எஜுகேஷன் நம்மளோட வாழ்க்கையில் யூஸ் ஆகுதா, இல்லை ஜஸ்ட்டு வந்து எக்ஸாம் எழுத மட்டும் யூஸ் ஆகுதா? அதனால தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து நம்மளோட எஜுகேஷன் வந்து சிஸ்டமே 34 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து எஜுகேஷன் பாலிசியில் வந்து ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Sneha, நான் ஒரு career consultant. National education policy 2020 வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம முழுமையாகவும் ஃப்ளெக்சிபிளாகவும் அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட திறனை ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறதுக்காகவும் வந்து இந்த ஒரு எஜுகேஷன் பாலிசியை கொண்டு வந்திருக்காங்க. இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி வந்து ஜூலை 2020 கொண்டு வந்திருக்காங்க. இது இப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா இதோட கேப் என்னன்னா 1986ல் ஒரு பாலிசி கொண்டு வந்திருக்காங்க. அதை ரீப்ளேஸ் பண்ணி 34 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் ஒரு நியூ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பாலிசியோட ஒரு நோக்கம் என்னன்னா, நம்ம வந்து முழுமையாக படிக்கிறதுக்காகவும், நம்மளுக்கு வேணுன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், ஃப்ளெக்சிபிளாக படிக்கிறதுக்காகவும், அதே மாதிரி நம்மளோட திறன்களை வளர்த்துக்கிறதுக்காகவும், க்ரியேட்டிவாக யோசிக்கிறதுக்காகவும், நிறைய விஷயங்களை லைஃபுக்கு யூஸ் ஆகிறதும், அதே மாதிரி நம்மளோட ஃப்யூச்சர் ஜாபுக்கு என்னென்ன யூஸ் ஆகுதோ அதை கற்றுக்கிறதுக்காக தான் இந்த புதுசாக education policy, national education policy 2020 வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் யோசிக்கலாம், ஏன் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு. மேபி நம்மளை பழைய எஜுகேஷன் பாலிசி வந்து நல்லா இருந்திருக்கலாம், பட் ஆனால் அதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மோஸ்ட் ஆஃப் the கேசஸில் நம்ம மனப்பாடம் பண்ணி மட்டும்தான் படித்தோமே தவிர எதையுமே புரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிட்டு நிறைய விஷயங்களை நம்ம படிக்கவே கிடையாது. சொல்லப்போனால் மேக்ஸ் பேசிக் கால்குலேஷன் போடுறதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கூட அப்போ வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த 21st செஞ்சுரிக்கான எந்த ஒரு விஷயமுமே நம்ம அவ்வளோவா கற்றுக்கல. ப்ராக்டிக்கல் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், ரிசர்ச்டு ரிலேட்டடாக ஸ்கில்ஸாக இருக்கட்டும், எதுவுமே நம்ம வந்து கற்றுக்கல. எஜுகேஷன் நம்மளோடது ஸ்ட்ரக்சர் எப்படி இருந்துச்சு, அதாவது 10+2வாக இருந்துச்சு. ஃபஸ்ட்லேருந்து 10th வரையும் படிப்போம், 10th ஒரு எக்ஸாம் வரும், தென் 11th முடிச்சுட்டு 12th ஒரு எக்ஸாம் வரும். இப்படி தான் வந்து இருந்துச்சு. இப்போது புதுசாக என்ன ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்திருக்காங்கன்னா 5+3+3+4 அப்படின்ற ஸ்ட்ரக்சர் தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த 5ல் ஃபவுண்டேஷ்னல் ஸ்டேஜ்னு சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஜாயின் பண்ணால் கூட ஓகே தான். பட் இப்போ வந்து ப்ரீ ஸ்கூல்லேருந்தே, ப்ரீ ஸ்கூல் இல்லை அங்கவாடி ஸ்கூல்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதாவது 3 ஏஜ்லேருந்து 8th age வரைக்கும் தான் இந்த ஃபவுண்டேஷனல் ஸ்டேஜ்னு சொல்கிறாங்க. Pre school, then first standard and second standard தான் இதுக்குள்ளே வருது. இந்த 3 to 8 இயர்ஸில் என்ன சொல்லி தருவாங்கன்னா, ப்ளேஃபுல்லாக இல்லை ஆக்டிவிட்டி பேஸ்டாக வந்து சொல்லி தருவாங்க. 3லேருந்து 5க்குள்ளே இதை ப்ரீபேரட்டரி ஸ்டேஜ்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எண்ணறிவு, எழுத்தறிவு, அதாவது நியூமரசி, லிட்ரஸி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இன்ட்ராக்டிவ் பேஸில் சொல்லி தருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மிடில் ஸ்டேஜ். இதில் வந்து 6th to 8th standard. அதாவது இங்கே வந்து நம்மளுக்கு concept, science concept, math concept இது எல்லாமே இந்த ஸ்டாண்டர்டில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இந்த ஸ்டேஜில். தென் அதே மாதிரி ஒகேஷ்னல் கோர்சஸ்னு இருக்குது. அதாவது நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கார்டனிங், பாட்டரி, பானை பண்ணுறது, இது மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து இதில் வந்து சொல்லித்தராங்க. நெக்ஸ்ட்டு வந்து செகண்டரி ஸ்டேஜ். இதில் ப்ராக்டிக்கல் லேர்னிங், கிரிட்டிக்கல் திங்கிங் இது எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்லி தந்துடுவாங்க. அதே மாதிரி முக்கியமாக சப்ஜெக்ட் நம்ம எப்படி சூஸ் பண்ணுவோம், பயாலஜி குரூப்பு இல்லை maths group, computer group, then வந்து காமர்ஸ் குரூப், இது மாதிரி சூஸ் பண்ணுவோம். ஆனால் இதில் என்னென்னா நம்மளுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நம்ம ஃப்யூச்சரில் ஜாப்ஸை இல்லை ஃப்யூச்சரில் என்ன வந்து எடுக்க போகிறோம் கோர்ஸ், அதுக்கு ரிலேட்டடாக maths plus music, history plus வந்து பயாலஜி, எப்படி வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வருது அப்படின்னா, நார்மலாக முன்னாடி சொன்ன மாதிரி தான் எப்பயுமே மனப்பாடம் பண்ணி படித்து பழகிட்டோம். ஆனால் வந்து மனப்பாடம் பண்ணி படிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ப்ராக்டிக்கலாக அதே மாதிரி ஸ்கில் பேஸ்டாக எல்லாமே கொண்டு போகிறாங்க. எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி எல்லாம் கற்றுக்கிறது, அதே மாதிரி pottery, gardening and arts, sports, story telling, இது எல்லாமே வந்து இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்பயுமே நம்மளோட தாய்மொழியில் கற்றுக்கும் போது தான் நம்ம ஈஸியாக கற்றுக்க முடியும். இல்லை யோசிக்கிறப்ப, தாய்மொழியில் யோசிக்கிறப்ப ஈஸியாக நம்மளால் யோசிக்க முடியும். ஸோ நம்மளுக்கு 5th வரைக்குமே வந்து ரீஜனல் லாங்குவேஜெல்லாம் கற்றுக்கணும், தாய் மதர் டங்கில் தான் கற்றுக்கணும் அப்படின்றத வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த 21st செஞ்சுரிக்கு ஏற்ற மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்டுமே அட்லீஸ்ட் ஒரு ஸ்கில்லானும் வந்து கற்றுப்பாங்க. தமிழ்நாட்டில் இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. ஏன்னா சில விஷயங்கள் வந்து இங்கே வந்து அக்செப்டபுளாக இல்லை. இந்த NEP national education பாலிசியை இம்ப்ளிமெண்ட் ஆகலைனா கூட இதிலிருந்து டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் வந்து என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, எதையுமே சும்மா அப்படியே வந்து மெமரைஸ் பண்ணாமல், மனப்பாடம் பண்ணாமல் எல்லாத்தையும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கலாம். இது மாதிரி நீங்கள் நெக்ஸ்ட் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக, கெரியர் ரிலேட்டடாக ஏதாவது வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.